Of all things happening in the family, most important is the mother, கரெக்டுங்களா? அவங்களுக்கு ஒன்றுனா அந்த ஃபேமிலியே ஷேக் ஆகும். எல்லாமே குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுலேருந்து, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறதுலேருந்து, அவங்களும் ஒர்க்கிங் லேடி தான், அவங்களுக்கும் ஆஃபீஸ் எல்லாமே தடப்படும் இவ்வளோ பெரிய கட்டு இருக்கும்போது. ரொபாட்டிக்ஸ்னா என்ன? ரொபாட்டிக்னா it is by key hole surgery. Key hole சர்ஜரினா small holes, just four holes plus ஒரு அசிஸ்டன்ட் போர்ட், ஓகேங்களா? ஃபோர் ஹோல்ஸ்னால் எல்லாமே எயிட் மில்லிமீட்டர் சைஸ் ஹோல்ஸ் தான் இருக்கும். அது வழியாக நம்ம உள்ளார போய் இவ்வளோ பெரிய கட்டிங், இவ்வளோ பெருசு கூட எடுக்க முடியும்னு நம்ம பண்ணலாம். இதுதான் ரொபாட்டிக் சர்ஜரி, கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்லுவோம். ஸோ இதில் என்ன advantages compared to other key hole surgery like laparoscopy or கன்வென்ஷனல்னா, இதோட கேமரா வந்து three D H D camera which has ten x magnification till forty x magnification வரைக்கும் போகலாம். Less than a drop of blood கூட நம்ம பார்க்கலாம். அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும். யூஸ்வலாக உங்கள் ஃபோனை நீங்கள் மேக்னிஃபை பண்ணும்போது அந்த கிளாரிட்டி குறைஞ்சி பிளரிங் வரும். பட் அது வரக்கூடாது. ஒரு சர்ஜனுக்கு அதை ஆப்ரேட் பண்ணும்போது கிளாரிட்டி தான். எவ்வளோ கிளியராக பார்க்குறீங்களோ, எவ்வளோ நுணுக்கமாக பார்க்குறீங்களோ, உங்கள் outcome of the surgery becomes better, கரெக்டுங்களா? ஸோ நம்ம வந்து அப்போ தான் நீங்கள் வந்து சின்ன ரத்த குழாய்கள் கூட அவங்க பார்த்து அதை கோஆகுலேட் பண்ணி கட் பண்ண முடியும். ஸோ பிளட் லாஸும் கம்மியாக இருக்கும். ஏன் பிளட் லாஸ் கம்மியாக இருக்குன்னா, நம்ம வந்து அந்த ரத்த குழாய்களை நல்லா பார்க்க முடியுது. நம்பர் டூ, இதில் பிளட் லாஸ் கம்மியாக இருக்கிறதால பேஷண்ட்டோட ரிகவரியும் ஃபாஸ்டர். பெயின் ஏன் கம்மியாக இருக்குது? இது மெயினாக நீங்கள் பெயின் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய கட்டில் என்ன ஆகும்னா கண்டிப்பாக ரிகவரி, அதுக்கப்புறம் அதோட காம்ப்ளிகேஷன்ஸ், அது எல்லாமே ஹெர்னியா ஃப்யூச்சரில் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து இதில் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. They can go home in twenty four hours. அதுதான் வந்து ரொபாட்டிக்கோட சக்ஸஸே. ஸோ this is what இதான் highlights of robotic surgery. Robotic surgery ஒரு ஒரு நவீன கருவி. It has actually helped women in advancement in health care. அப்படின்னா நம்ம சர்ஜரியோட பிக்கெஸ்ட் அட்வான்டேஜஸே இந்த ரொபாட்டிக் சிஸ்டம் மூலம் வந்திருக்கு. ரொபாட்டிக்ஸ்னா இந்த ரோபோ ஆப்ரேட் பண்ணணும் கிடையாது. டெஃபினட்டாக it is control only by the surgeons. எங்களோட அசைவை தான் அது டிரான்ஸ்லேட் ஆகுது பேஷண்ட்டோட அப்டமன்குள்ளார. நம்பர் டூ, இதோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து very superior compared to other instruments in the sense, இவங்க இப்போ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரத்த குழாய்ங்களாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய யூட்ரஸ், அவ்வளோ கட்டிங்க்கு அந்த கட்டிங்லாம் எப்படி சர்வைவ் ஆகும்? பெரிய பெரிய ரத்த குழாய்கள், ஒரு ஒரு ரத்த குழாய்களும் இவ்வளோ திக் திக்காக இருக்கும். அதை மட்டும் இப்போ சாதாரண கருவியால் அதை போய் குவாகுலேட் பண்ணி கட் பண்ண முடியாது. அதுக்குன்னு வெசல் சீலர்னு ஒன்று இருக்குது. அதில் போய் கட் பண்ணால் பிளட் லாஸே இருக்காதுங்க. It's so neat and clean. So அந்த வெசல் சீலரும் யூஸ் பண்ணிட்டு இந்த சர்ஜரிலாம் பண்ணும்போது பெரிய பெரிய ரத்த குழாய்களுக்கு பேஷண்ட்டோட recovery and outcome is better. So இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்த காரணம் ஆக்சுவலாக எல்லாருக்கும் சிம்டம்ஸ் இருக்காது. ஸோ பெரிய அஹ், கட்டி இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி வருவாங்கன்னா, heavy bleeding, heavy menstrual bleeding, pain.
இவங்களுக்கு பெரும்பாலும் இருந்தது ஒன்லி ப்ளோட்டிங், ரைட்? அவங்களுக்கு ஏதோ உப்பசமாகவே இருக்குது, உப்பசமாக இருக்குது. ஆனால் நம்ம தொட்டு பார்க்கும்போது அவங்களோட ஆல்மோஸ்ட் அவங்க நெஞ்சு கிட்ட வரைக்கும் எங்களுக்கு ஃபுல் அப்டாமன்லேயும் கட்டி தான் நாங்கள் கை வச்சு பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு. இதுக்கு வந்து ஸ்கேன் கூட தேவையில்லை, ஏன்னா அவ்வளோ பெருசு இருந்துச்சு. அப்புறம் ஸ்கேன் எடுத்தோம், அப்புறம் எம்ஆர்ஐ எடுத்தோம். எம்ஆர்ஐ ரொம்ப முக்கியம், ஏன்னா நம்ம வந்து பக்கத்தில் ஓடுற அந்த யுரெட்டர் அதெல்லாம் வந்து இது கம்ப்ரெஷன் கொடுக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. இவங்களுக்கு ரெண்டு யூரெட்டர் மேலேயும் கம்ப்ரெஷன் கொடுத்ததால எங்களோட யூராலஜிஸ்ட் டாக்டர் முருகானந்தம் சார் வந்து ஸ்டென்டிங்கும் பண்ணாங்க இவங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் we can prevent any damage to the ureters. So இவங்க இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபுல் அப்டாமன் நம்ம உள்ளார போன உடனே, I will show you the video also, கொஞ்சம் கூட ஸ்பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. There was no space. பார்த்தோன்னே ஃபுல் அப்டாமன் ஃபுல்லாக வெறும் கட்டி மட்டும்தான் இருந்துச்சு, மல்டிபிள் கட்டி. ஸோ இவங்களை எப்படி அப்ரோச் பண்ணனா, ஃபஸ்ட்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிங்களை ஃபர்ஸ்ட் ஃபியூ கட்டிங்கில் ரிமூவ் பண்ணிட்டோடனே அந்த சைஸ் வந்து கம்மியாயிடும். அதுக்கப்புறம் தான் ஹிஸ்ட்ரெக்டமி அப்படின்னா ரிமூவல் ஆஃப் the uterus பண்ணிட்டு வெளியில் வரோம். தென் போஸ்ட் ஆப்ரேட்டிவாக இவங்க she was doing well. And இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து we have to tell them open surgeries வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்களை ரிகவரியும் கஷ்டமாகும். இவ்வளோ நிம்மதியாக வந்து உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. So this is the outcome of robotic surgery. Anything else about robotic பற்றி பேசணும்னா நீங்கள் கேள்வி கேட்ட பிறகு பேசலாம். You want to say anything about robotic surgery? Okay. So and இன்னொன்று, கட்டிங்க வந்து யூட்ரஸில் வந்து மேல் பகுதியிலையும் இருக்கும், கீழ் பகுதியிலையும் இருக்கும். யூஸ்வலாக நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது பேஷண்ட்ஸ் நம்ம ஓப்பன் சர்ஜரி தலையை கீழே குனிஞ்சு பார்த்து நம்ம ஆப்ரேட் பண்ணுவோம். இந்த கேமரா ஆக்சுவலாக it will flip down and look up. So கீழேருந்து இப்படி மேலே பார்க்குற வியூ இருக்கும். It's like putting our head, நம்ம தலையே உள்ளார போட்டு இப்படி திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி. ப்ளஸ் அது செவன் டிகிரி ஆஃப் மூவ்மெண்ட் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட டிப்பும் பியூட்டிஃபுல்லாக it will rotate. I can circulate our videos of her. So இந்த சர்ஜரி இல்லைனா மற்ற சர்ஜரிஸ் எல்லாமே, so that you will know how what is the technology behind robotic surgery. So uh, I will ask the patient to talk to you and uh, she'll tell you how. அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரிகவர் ஆயிருக்காங்கன்னு. So yeah.
எல்லாரும் என்ன அப்சர்வ் பண்ணி சொன்னது, நான் last one year or two இயர்ஸாக நான் கோ த்ரூ பண்ண ஒரே விஷயம் என்னென்னா, எவ்ரிபடி வாஸ் டெல்லிங் நான் வந்து வெயிட் லாஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறத மட்டும் people were observing and telling. ஆனால் நான் வந்து அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல, because நான் ஹெல்த்தியாக தான் ஃபீல் பண்ணேன். I was very active also. எனக்கு அதனால அதை நான் ரொம்ப சீரியஸாக கன்சிடர் பண்ணலை. பட் ஓவர் the years எனக்கு ஒரு இன் ஃபுட் இன்டேக்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. என்னால் நிறைய சாப்பிட முடியல. கொஞ்சம் சாப்பிட்டாலே I started feeling full. So அப்போது அதனால கூட வெயிட் லாஸ் இருக்கும்னு சொல்லிட்டு தான் I came here. So நான் இங்கே வரதுக்கு முன்னாடி I just எனக்கு நான் I'm not exposed to hospital and அதெல்லாம். எனக்கு நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்ததுனால நான் ரொம்ப டாக்டர் அந்த மாதிரி போனதே இல்லை. எனக்கு டாக்டர்ஸ்னாலே ரொம்ப பயம் ஆக்சுவலி. ஸோ ஆக்சுவலி எனக்கு ஏதாவது ஃபீவர், இந்த லைட்டு ஸ்லைட்டாக ஃபீவரிஷாக இருக்குது, இல்லை ஒரு இந்த பாடி பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது டேப்லெட் கேட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்தா கூட எனக்கு என்ன பெரிய வியாதியா, எதுக்கு டோ டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் ரொம்ப ரொம்ப sensitive to hospital and medicines அந்த மாதிரி. பட் இது வந்ததுக்கப்புறம் I thought I should do something. So I just கூகுளில் போயிட்டு பெஸ்ட் கைனகாலஜிஸ்ட் நியர் மீ அப்படின்னு போட்டேன். டாக்டர் பத்மபிரியா மேம் பேர் தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் கூகுள் ரெவ்யூ போய் பார்த்தேன். என்னோட ப்ராப்ளம்க்கு ரிலேட்டடாக எனக்கு தெரிஞ்சது ஃபைப்ராய்டு தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ரிலேட்டடாக போய் பார்த்தேன், நல்ல ரிவ்யூஸ் வந்திருந்தது. அவ்வளோதான். I didn't have any second thought. We just came here. நாங்கள் வந்து நான் வரத்தேவும் எனக்கு இந்த ப்ளோட்டிங் ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்தேன். அதுக்கப்புறம் like one by one scan, M R I எல்லாம் எடுக்க சொல்லிட்டு they told me like it's big, like immediately you have to get it done அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது, ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்போஷர்லாம் ரொம்ப இல்லாததுனால. பட் வித்தின் அ வீக் என் யார்கிட்டையும் நாங்கள் கேட்க கூட இல்லை, லைக் இன்னொரு ஒப்பீனியன் போய் கேட்கலாமா அப்படின்லாம். We just completely trusted doctor, அவ்வளோதான். எனக்கு அதுவே ஒரு காடோட கிரேஸ் மாதிரி எனக்கு கனெக்ட் பண்ண வச்சது. ஒரு ரைட் பர்சன், ஒரு ரைட் எக்ஸ்பர்டீஸ் உள்ள ஒரு பர்சனோட என்னை கனெக்ட் பண்ண வச்சதே I am feeling so blessed. So வந்தோம், within one week everything was done. Like I got operated. எனக்கு தெரியாது இது இவ்வளோ பெருசாக ஆகும்லாம் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. I was so scared because எனக்கு சொன்னது வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ நைன் ஓ கிளாக் மார்னிங் என்னை உள்ளே அழைச்சின்னு போனாங்க, லைக் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே. நான் வெளியில் வரத்தே நான் டைம் பார்த்தேன், it was nine. So எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது, like ten hours or more than ten hours என்ன நடந்திருக்கும் எனக்கு அப்படின்ட்டு. எனக்கு ஒன்றுமே புரியல. லைக் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப க எனக்கு இதுவாக இருந்தது, என்ன நடந்திருக்கும் எனக்கு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களா அப்படின்ட்டு. பட் அப்புறம் I came to know like I am all right. இந்த சைஸ் ரொம்ப ஹியூஜாக இருந்ததுனால it took so much time சொல்லிட்டு. அண்ட் அந்த டைம் வந்து எமோஷ்னலாக என்னோட அம்மா, என் ஹஸ்பண்ட்லாம் கூட ரொம்ப ப- பயப்படுறதே கூட லைக் பீப்புள் கேம், லைக் ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து the hospital was very very supportive. And அது ஒரு மாதிரி டாக்டர் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ஆன் the table தான் நிறைய தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. But I am so happy, like இந்த அளவு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த அளவு எக்ஸ்பர்டீஸ் உள்ள ஒரு மெடிக்கல் டீம் தான் கண்டிப்பாக என்னோட கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும். நான் வேற ஒரு இடத்துக்கு போயிருந்தா என்- எனக்கு எ- என்ன ஆயிருக்குன்னே எனக்கு என்னால் நினச்சி பார்க்க முடியல. அதை இந்த லாஸ்ட் ஒன் மந்த் நான் அதை லைக் திருப்பி ரிப்பீட்டாக ரிப்பீட்டடாக நான் அதை ரீகலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். லைக் ரைட் பர்சன் கிட்ட நம்ம போகலைன்னா நம்ம இது என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பை காட்ஸ் கிரேஸ் நான் வெரி வெரி ஹெல்த்தி. நல்ல அஹ், அதுக்கப்புறம் போஸ்ட் இது கூட சர்ஜரி கூட நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. எனக்கு எந்த டவுட்ஸ் வந்தாலும் ஐ ரொம்ப approachable, like I can call anyone and get immediate help. எனக்கு ஒரு சின்ன இது இருக்குன்னா கூட over the phone also they were like telling me, you do this, you don't need to worry about this. அந்த மாதிரிலாம் வந்து they were telling me, giving me advice. So இப்போ I am very much all right. Slowly I started, like yesterday தான் I started going to work also. So this is my experience, and thank you so much to the hospital and Padma Priya ma'am and the entire team. Thank you so much.
Tamil. Oh,
Tamil ஒன்று நெக்ஸ்ட். மேடம், தமிழ் தான் மேடம், தமிழ் தான் மேடம், டோட்டல் தமிழ் தான் madam.
Tamil. Okay. Uh, I'm Doctor Padmapriya from Gleneagles Hospital, Chennai. Uh, இன்னைக்கு வந்து என் கூட இருக்கிற பேஷண்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ரொபாட்டிக் மூலமாக ஒரு ஃபைவ் கேஜி ஃபைப்ராய்டு, ஃபைப்ராய்டுனா கர்ப்பப்பையில் இருக்க கட்டி, அஞ்சு கேஜி ஃபைப்ராய்டை நாங்கள் வந்து ரொபாட்டிக் மூலமாக இவங்களுக்கு ரிமூவ் பண்ணியிருக்கோம். நாங்கள் முதல்ல பண்ணும்போது இது இவ்வளோ பெரிய பெரிய கட்டின்னு தெரியும், வேயிங் தெரியும். வே பண்ண பிறகு தான் இது அஞ்சு கேஜின்னே தெரிய வந்துச்சு. ஸோ இது ரொபாட்டிக் மூலமாக பண்ணுறது வழியாக என்ன பெனிஃபிட்ஸ்னால், பேஷண்ட்டுக்கு quicker recovery, lesser hospital stay, அதுக்கப்புறம் ஸ்மாலர் இன்சிஷன்ஸ், அண்ட் அவங்க வந்து நார்மல் ஆக்டிவிட்டிக்கு எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ வந்துடுவாங்க. அவங்க திருப்பியும் ஒர்க்குக்கு ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி பெரிய கட்டீஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணும்போது பெரிய இன்சிஷன் போடணும், பெருசாக வயிறை வெட்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொபாட்டிக் மூலமாக எடுத்தால் இவங்களோட லேடிஸ் எல்லாருக்கும் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது in terms of recovery. And அவங்க எல்லாருமே சீக்கிரமாகவே அவங்களோட ஒர்க்குக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கும், அவங்க ஃபேமிலி ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஒரு ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு இந்த சர்ஜரி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, கட்டிங்க பெருசாக இருந்தாலும் we can do it with key hole surgery. சின்ன சின்ன இன்சிஷன்ஸ் போட்டுட்டு அவங்கள பேஷண்ட்ஸை ஹெல்ப் பண்ணுறது தான் ஒரு நவீன ஒரு இனோவேஷன் இன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி டாக்டர்ஸ்லாம் இப்போ பண்ணுறோம். So that's about.
நான் வந்து டாக்டர் பத்மபிரியா மேம் கிட்டக்க எ- என்னோட ஃபைப்ராய்டு இஷ்யூக்காக வந்தேன். Ma'am suggested robotic surgery. So ma'am also explain me அதனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆஸ் மேம் எக்ஸ்பிளைன் நிறையா பெனிஃபிட்ஸ் சொன்னாங்க. So we opted for it. இப்போது சர்ஜரி போது கொஞ்சம் பயமாக இருந்தாலும், like the very next day itself நான் என்னால் வாக் பண்ண முடிஞ்சது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் பெயின் இருந்தது. நர்சஸோட சப்போர்ட்டோட என்ன மேம் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே நெக்ஸ்ட் டேவே என்னை வாக் பண்ண வச்சாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் கூட போஸ்ட் சர்ஜரி கூட லைக் ரொம்ப ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. I can be normal. Like என்னோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நானே பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு ஹெல்த் இருந்தது. ஸோ எனக்கு அந்த ஒரு எந்த இஷ்யூஸும் இல்லை.
இப்போ வந்து ரீசெண்டாக நான் என்னோட ஒர்க்கும் ஜாயின் பண்ணி I have started going for my job also. So ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது எனக்கு. அஃப்கோர்ஸ் எந்த பெயினுமே இல்லை. ஆக்சுவலி பார்த்தா அந்த பெயின் எதுவுமே எனக்கு இல்லை. ரொம்ப நார்மல். சில சமயம் எனக்கு மறந்து கூட போயிடும், எக்ஸப்ட் ஃபார் that அந்த emotional stress that I went through because of my personal reason. அது மட்டும்தான் இருந்ததே தவிர ஃபிசிக்கலாக பார்த்தா எனக்கு எந்த பெயினும் இல்லை. I was very normal. One வீக்லேயே கொஞ்சம் வாக்கிங் போகிறது அந்த மாதிரி எல்லாமே I started doing. So இப்போது ஒர்க்கும் ஜாயின் பண்ணியாச்சு. So I am getting back to my normal life, thanks to Padmapriya ma'am and entire team and the hospital.
Insurance கவரேஜும் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க இன்சூரன்ஸ்.
கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் இது உண்டா?
கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே இருக்குது. கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் பற்றி I don't think I know much about it.